Hi friends, welcome to Mr. Thozha our channel. நேற்று பார்த்தீங்கன்னா நான் வீடியோ ஒரு ஹெல்ப் கேட்டிருந்தேன். அதில் சில உள்ளங்கள் பார்த்தீங்கன்னா அலெக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மாமனிதரே சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 4500 பேர் வீடியோ பார்த்தாங்க. அதில் வீடியோ பார்த்த உடனே அலெக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் சென்ட் பண்ணார். மற்றவங்க முடிஞ்சவங்க ஒரு 3-4 பேர் பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணாங்க. சில பேர் வின்னிங் வந்தால் தரேன்னு சொன்னாங்க. அதில் 1-2 பேர் நீங்களே ப்ளே பண்ணலாமே, நீங்களே வின் வாங்கலாம் சொன்னாங்க. நான் ப்ளே பண்ணுறதில்ல. அந்த ஒரு முக்கியமான விஷயம். நான் ப்ளே பண்ணியிருந்தால் வின்னிங் எடுத்திருப்பேன். மொபைல்லே பேங்க் அக்கௌண்டெல்லாம் ஓப்பன் பண்ணியிருப்பேன். இத்தனை பேர் பார்த்தாங்க வீடியோ. அதில் நல்ல உள்ளம் பார்த்தீங்கன்னா இந்த அலெக்ஸை சொன்னால் காசு கொடுத்தாங்கன்னு ஒரு வார்த்தை கிடையாது. நான் யாருன்னு தெரியாது, அவர் யாருன்னு தெரியாது. இருந்தாலும் கேட்ட உடனே உதவி பண்ணுற அந்த நல்ல உள்ளம் கடவுளுக்கு சமம். அதனால நான் சொல்கிறது. அலெக்ஸ்க்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் கொடுத்தது 1000 ரூபா என்னோடய பிரச்சனை தீர்க்கலை. இருந்தாலும் இந்த நல்ல உள்ளம்க்கு என்னோட மனமார்ந்த நன்றி. 26/3/24 SS 408 draw number. A board 8 4 5, B board 1 2 8, C board 6 4 3, all board. இதில் எந்தெந்த நம்பர் ஸ்ட்ராங்னு டைமண்ட்ஸ் மெம்பர் உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோ கொடுக்குறேன், அதில் பார்த்துக்கோங்க. All board 8 4 5. இது எத்தனை செட்டு வேணால் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள், அது உங்கள் லாபம் உங்கள் நஷ்டம். 2 digit 2 digit வேண்டாம். ஏபிசி 513 14 16 23 24 26. டைமர்ஸ் மெம்பர் சின்ன வீடியோ கொடுக்குறேன், அதில் பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கான வின்னிங் மிஸ் பண்ணாதீங்க. Timers member.